ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja சமையல். இன்றைக்கி ரெசிபி என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டுக்குடல் குழம்பு தாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஈத் முபாரக், பெருநாள் வாழ்த்துக்கள். சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, தக்காளி 2. இப்போ நம்ம கறி குழம்பு செய்கிற மெத்தேடே தான். இப்போ ஆயிலை நம்ம நல்லெண்ணெய் வந்து நல்லா தாராளமாக 2-3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதில் பட்டையை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க, பெரிய வெங்காயம் வேணாம். ஒரு 100 கிராம் தேங்காய், தக்காளி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன். கறி குழம்பு அந்த மாதிரி தான், அதே தான், சேம் அதே தான். பட் என்னென்னா நான் தேங்காய் பால் ஊற்றுவேன், அரைச்சி போட மாட்டேன். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் மூடி தேங்காய் நம்ம அரைச்சி தேங்காய் பால் புழிஞ்சி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சால்ட்டு, வீட்டு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அதில் 2 டேபிள் ஸ்பூன். மஞ்சள் பொடி அரை டேபிள் ஸ்பூன். இப்போ நம்ம குடலை வந்து ஆட் பண்ணிட வேண்டியதான். இதை நான் வந்து தனியாக குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறம் சமைக்க மாட்டேன். இப்படியே நேரடியாகவே நாம் வந்து சமைக்கலாம். இதெல்லாம் ஒன்று தான். சில பேர் தனியாக குடலை வந்து வேக வச்சு சமைப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரியே ஈஸியாக ஒரே வேலையாக போயிடும். டேஸ்ட் என்னவோ எல்லாம் ஒன்று தான். பாருங்கள், அதிலே தண்ணி விடும். இது சீரகம், சோம்பு, மிளகு 3 சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தூள். நீங்கள் தனித்தனியாக அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மல்லிப்பொடி, மொத்த மசாலாங்கோம்ல எல்லாமே சேர்த்து மீன் குழம்பு கொச்சு சமைப்போம்ல, அந்த தூள், அதில் 2 டேபிள் ஸ்பூன். அவ்வளோதான் இதுக்குள்ளே மசாலா. இப்போ நம்ம தண்ணி பால், ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால் இருக்குது. ஃபஸ்ட்டு தண்ணி பாலை ஆட் பண்ணி நம்ம வேக வச்சுக்கலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாலை ஆட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து மூடி ஒரு 5 to 6 whistle வச்சு ஒரு 5 இல்லை 10 நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. இல்லைன்னா தண்ணியெல்லாம் வற்றும். அப்போ தான் நமக்கு வேகும். அவ்வளோதான். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க அடுப்பை பற்றி. இது ஆரம்பத்துலேயே நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஆட் பண்ணக்கூடாது, அது முறிஞ்சிரும். லாஸ்ட்டாக தான் நமக்கு ஆட் பண்ணணும். அதுவும் ரொம்ப கொதிக்க விட வேணாம், சும்மா ஜஸ்ட்டு கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். தேங்காய் பால் ரொம்ப கொதிச்சா கொலஸ்ட்ரால் ஆயிரும். ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அச்சோ, இப்போ நான் நைட்டு டின்னருக்கு தான் இது பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சம் வந்து குழம்பா இருக்குது. இதே நீங்கள் சாதத்துக்கு பண்ணோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காக பண்ணலாம். இது நம்ம வந்து இட்லி, இடியாப்பம், பரோட்டாக்கெலாம் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் நான்வெஜ் பிரியராக இருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.